ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு ஒரு அற்புதமான ஒரு குழம்பு வைக்க போகிறேன். ஆமாங்க, ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக உடனே பண்ணக்கூடியது இது. இதுக்கு காய் பட்டாணி ஊற வைக்கணும், சென்னா ஊற வைக்கணும், ஸோ அந்த மாதிரி எந்த ஆப்ஷனும் கிடையாது. சில்லி போட்டு டர்மரிக் போட்டு எதுவுமே யூஸ் பண்ண போகிறது. எவ்வளோ ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது தான் பார்க்குறோம். செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்குங்க. அதுதான் இது வெறும் குருமா தான் இது. இதுக்கு தேவையான இப்போ இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இது பாருங்க, ஒரு 5 பல்லு தேங்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் ஆனியனு. சரி, இதை போட்டுக்கலாம். இது எல்லாமே எதுவுமே வதக்கிறது செய்யுதுன்னு ஒரு ஆப்ஷனே கிடையாதுங்க. அப்படியே நம்ம ராவாக அரைச்சிட வேண்டியதுதான். 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் பச்சை மிளகாய் நீட்டாக இருக்கிறத நான் கட் பண்ணி உடச்சி போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கரம் மசாலா, இதுவும் இதிலே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அடுத்தது இது பாருங்கள், மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் அரை அரை ஸ்பூனு. ஃபைனல் பார்த்தீங்கன்னாக்கா கசகசா அண்ட் கேஷ்யூ நட்டு. இதுதாங்க செம்ம டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. ஸோ இதை போட்டுங்க. எல்லாமே இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அடுத்தது நம்ம தாளிக்கணும். ஈஸியாக முடிஞ்சிருங்க, ரொம்ப டைமே எடுக்காது, குயிக்காக பண்ணிடலாம். பசிக்குதுனாக்கா கொஞ்சம் உடனே ஒரு 1/4 மணி நேரத்தில் பண்ணிடலாம்னா பார்த்துக்குங்க. பாருங்க, தாளிக்கிறதுக்கு ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் சாப்ஸாக. இது வந்து பட்டை, லவங்கம், அந்த ஏலக்காய், சோம்பு, கருவேப்பிலை. இது வந்து புதினா இலை. இது புதினா வந்து நம்ம வந்து வெங்காயம் வதக்கிறப்பவே புதினா போட்டு வதக்கணும். லாஸ்ட்டில் ஃபைனல் தான் கொத்தமல்லி போடணும். சரி வாங்க, இது எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, பேஸ்ட்டு சூப்பராக அரைச்சிட்டு நல்லா வாசனை நல்லா இருக்கு பாருங்க. வெள்ளையாக இருக்கு இல்லையா, இது வெள்ளை குருமா தான். ஸோ வெள்ளையாக இருக்குது, சில்லி போட்டுலாம் போட போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு நம்ம ஜஸ்ட்டு தாளிச்சிக்கலாம், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடலை இருக்குதே தெரியல, அதே கலர் ஆகுது. சரி ஓகே, அடுத்தது நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து இது பாருங்க, இதெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, பாம்பு வெடிக்கிற மாதிரி வெடிக்குது. நெக்ஸ்ட் ஆனியன் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து புதினா இலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா சிவந்து வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். வதங்குது, நல்லா வதங்கட்டும். இதுலேயே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, இன்னும் சீக்கிரம் வதங்கிடும் கல்லுப்பு போட்டாக்கா. கொஞ்சம் வதங்கிட்டு அப்புறம் நம்ம அந்த பேஸ்ட் ஊற்றிக்கலாம். போதும், நல்லா செவந்து வந்துருச்சு, இதுக்கு மேலே வேண்டாம். நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட் ஊற்றிக்கலாம். இந்த தேவையான அளவுக்கு குழம்பு இன்க்ரீடியன்ஸ் நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரும் க்ளீன் பண்ணி ஊற்றிட்டு வரலாம். குழம்பு நமக்கு வேணுன்ற அளவுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா இது கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நல்லா ஸ்லோலியே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொச்சி வந்த பிறகு நம்ம கொரிண்டர் லீஃப் போட்டுக்கலாம், கொத்தமல்லி.
பாருங்க, எவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப செலவு டைமே இல்லை இதுக்கு, குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2 நிமிஷம் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொச்சிருச்சிங்க ஸ்லோலியே. நம்ம பொட்டுக்கடலை போட்ட வாசி குழம்பு பாருங்க நல்லா திக்காக வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிங்க, இல்லை இந்த திக்னஸ் போடுனாக்கா நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். ஸோ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம சில்லி பவுடர் எதுவுமே போடக்கூடாதுங்க, வெறும் அந்த க்ரீன் சில்லி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஓகேங்க, இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுடலாம். எவ்வளோ குயிக்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுவே நம்ம காய், அந்த பட்டாணி, சென்னா, ஸோ இதெல்லாம் நம்ம தனியாக பாயில் பண்ணிட்டு அப்புறம் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கணும். அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த மாதிரி குருமா பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இது கப்புலேருந்து வர மாட்டேங்குது. இந்த இடம் கேப் ஃபில்லப் பண்ணிடலாம். பாருங்க, இன்ஸ்டன்ட் வெள்ளை குருமா ரெடி. ஸோ இப்போ நம்ம சாப்பிடணும், அவ்வளோதான். Okay friends,
பேசுமா.
Thank you.